இதேவேளை வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனுக்கு ஆதரவு தெரிவித்து வவுனியா மற்றும் கிளிநொச்சியிலும் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றன.
வவுனியா மாவட்ட பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் வடமாகாண முதலமைச்சருக்கு ஆதரவு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது.
எதிர்கட்சிகளோடு கூட்டு முதல்வரே எடுத்த முடிவை மாற்ற வேண்டாம்.
வவுனியா மத்திய பஸ் தரிப்பிடத்திற்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடமாகாண சபை உறுப்பினர்கள், பொது அமைப்புகள், சட்டத்தரணிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழரசு கட்சியின் அவர்களை நிரச்சி நிரலின்படி எடுபடியாக ஒருவரை கொண்டு இவர்தான் மக்களின் பிரதிநிதி, இவரின் வழியில் எல்லாரும் நடவுங்கள் என்று செயற்படுத்த முனைப்பட்டார்கள். ஆளுநருக்கோ சபை உறுப்பினர்களுக்கோ முதல்வரை பதவி விட்டு இறக்க உரிமை இல்லை. இந்தியாவுக்கு அமைவான நிகழ்ச்சி திட்டத்தின் பிரகாரம் முதல்வரை தூக்கி எறிந்து விட்டார்கள். தேர்தல் வரும், அதில் வந்து நாங்கள் உங்கள் பொக்கெட்டுக்குள் இன்னும் ஒருவரின் படத்தை வச்சுக் கொண்டு ஓட்டு கேட்போம் என்று ஆசைப்படுகிறார்கள். இதற்கு தமிழ் மக்களாகிய நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம்.
தமிழரசு கட்சி இல்ல, எந்த ஒரு அரசியல்வாதியும் கிடையாது. ஆனா இன்றைக்கு அவமானப்படுற ரோட்ல இருந்து தமிழன் சொல்றதுக்கு இந்த கொள்ள கூட்டத்துக்காக உங்களோட குற்றம் நிரூபிக்கப்பட்டது, நீங்க வெளியேற வேண்டியதுதான். அதை விட்டு கள்ளர் கூட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு எங்கட முதல்வரையோ இல்ல இந்த மாகாணத்தை அவமானப்படுத்த யாரும் நினைக்காதீங்க. மக்கள்கிட்ட மத்தியில் இறங்கி வெளியே வராதீங்க, யாரும் செருப்படி வாங்குவீங்க. நாங்க இன்னும் சாகல, உயிரோட இருக்கிறோம்.
தமிழரசு கட்சியின் சுமந்திரன் தான் இந்த நீதிபதியை கொண்டு வந்தார். இதே சுமந்திரன் என்று என்ன செய்திருக்கின்றார்? இந்த நீதிபதியை தூக்கி எறிந்துவிட்டு இவர்களுடைய கொள்ளையை தொடர்வதற்கு இன்று நீதிபதிக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த நாசகாரிகளை இல்லாதொழிக்க வேண்டும். இந்த கொள்ளை கூட்டத்தை இல்லாதொழிக்க வேண்டும்.
முதல் முதலாக இந்த அமைச்சர்கள் ஊழல் செய்கிறார்கள், இதை விசாரிக்கும்படி முதல் முதல்ல கொண்டு வந்தவன் நான். கொஞ்சம் காலதாமதமாக இருந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் மூன்று பேரை கொண்ட ஒரு விசாரணை குழுவை போட்டிருக்கின்றார். அந்த விசாரணை குழு பரிந்துரைத்ததன்படி அவர் அதை செய்ய முற்படுகின்றார். எனவே முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்ட இந்த நடவடிக்கை மிகச்சரியான நடவடிக்கை. அதற்காக சிலர் இந்த முதலமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்தது அது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம்.
இதேவேளை வடமாகாண முதலமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை வாபஸ் பெறுமாறு வலியுறுத்தி கிளிநொச்சியில் மற்றுமொரு ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களும் பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர்.
முதலாவதாக முதல்வருடைய அந்த கோரிக்கைக்கு கட்டுப்பட்டு இவர்கள் பதவி விலக வேண்டும். அதன் பிறகு அவருடைய நியாயத்தை தெரிவிக்கலாம். பதவிகளுக்கு பதவிகளை மோகம் கொண்டு பதவிகளிலிருந்து விலகாமல் இன்றைய வடக்கு மாகாண சபையை கூட நிர்வாகம் செய்ய தெரியவில்லையே தமிழர்களால் என்ற ஒரு அடையாளத்தை இன்று சர்வதேசத்துக்கு கொடுத்து மக்களை வாக்களித்த எங்களை இவர்களுக்காக குடலற கத்தி நாங்கள் வாக்களி வாக்கு வாக்கு கேட்ட எங்களை இனத்துக்கு எதிராகவும் துரோகம் செய்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
வடமாகாண சபை என்பது எங்களுடைய மக்களுக்கு கடைசியாக கிடைத்திருக்கக்கூடிய, அதாவது மிகச் சிறிய ஓரளவு அதிகாரங்களை கையாளக்கூடிய ஒரு சபையாக மக்கள் உருவாக்கிய சபை அது. அந்த சபையை குழப்புவதற்கோ கலைப்பதற்கோ முதல முதல்வர் அவரிடம் இருக்கின்ற அதிகாரத்தை இல்லாமல் செய்வதற்கோ அவரை வீட்டுக்கு அனுப்புவதற்கோ அங்கே இருக்கின்ற சபை உறுப்பினர்கள் யாருக்கும் அதிகாரம் இல்லை. அவர்களை முதல்வர் அவர்களை தெரிவு செய்தது நாங்கள். அவரை தேர்தல் மேடைக்கு அழைத்து வரும்போது இவர்தான் முதலமைச்சர், இவருக்கு வாக்களியுங்கள், இவர் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் என்கின்ற ஒரு வாக்குறுதியோடு தான் தமிழரசு கட்சி அவரை அழைத்து வந்தது. ஆகவே மக்களாகிய எங்களுக்கும் அவர் அவருக்கு முதலமைச்சர் அவருக்கும் இடையில் தான் எங்களுக்கு ஒப்பந்தம் இருக்கின்றது. ஆகவே எங்களை கேட்காமல், மக்களை கேட்காமல் நாங்கள் தெரிவு செய்த முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்புவது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
எங்களுடைய மாவட்டத்தில், எங்களுடைய பிரதேசத்துல இங்க இருக்கின்ற எங்களுடைய மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கிற சில பாராளுமன்ற உறுப்பினருடைய அவருக்கு கீழே இயங்குகின்ற அந்த சில இளைஞர் சக்திகள், அந்த சக்திகளின் ஊடாக இங்க திட்டமிட்ட வகையில கடை அடைப்புகளை வந்து தவிர்க்கப்பட்டிருக்குது. சந்தையில இருக்கின்ற வர்த்தகர்களுக்கான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. கடைகள் அந்த கர்த்தால் வந்து இன்றைய குழப்பக்கூடிய சந்தர்ப்பத்துல அவைன்ற செயற்பாடுகள் அமைஞ்சிருக்கு. இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னு சொன்னால் முதலமைச்சர் என்றவர் வந்து மக்கள் சக்தி, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒருவர். இன்றைக்கு அவருடைய நீதியான நியாயமான தன்மை போய்கொண்டிருக்கல ஊழலுக்கு எதிராக இவை இவை சப்போர்ட் பண்றதை வந்து நாங்கள் விரும்பவில்லை.